ஒரு மூன்று பேர் வருகிறார்கள். நடுராத்திரி நான் தூங்கிட்டு இருக்கிறேன். என்னை உள்ள இருந்து பிடிச்சு இழுத்து போட்டு என்னுடைய விளக்கமாறையே வச்சு என்னை அடி அடி நடிச்சுட்டு போயிட்டாங்க. இது உச்சபட்சம். ஆஹ் அப்போ விளக்கமாறடியும் வந்துட்டு இந்த துறவற வாழ்க்கையிலே வாங்கியாச்சு. என்னுடைய அந்த டென்ட் இருக்குல்ல, நான் தார்பாய் போட்டிருக்கிறேன்ல, வருபவர்கள் போபவர்கள் எல்லாம் என் ஷீட்டை கிழிப்பார்கள், ஷீட்டை கழட்டுன்னுவாங்க. உள்ள நான் உட்கார்ந்துருக்கும் போது வெளியே வாடா அப்படின்னு சொல்லுவாங்க, ஐடி கார்டு எடுறா என்றெல்லாம் மிரட்டுவார்கள், பிரிச்சுட்டு போடா என்று. இப்பொழுது கூட ஒரு பத்து நாட்கு முன்பு கூட ஒருவர் வந்து கத்தி நான் மடக்கிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னா நான் கிளம்பிட்டேன். சில நாட்களுக்கு முன்பு விடிகாலை நான் மூணு மணிக்கு நான் எந்திரிச்சு பாக்குறேன், என் ஷீட்டு வாசல்ல யாரோ ஒருவர் மலம் கழித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். நான் கையை வைக்க போயிட்டேன். என்ன அவ்வளவு கோபமா என் நான் என்னையா பண்ணிட்டேன், நான் உங்களுக்கு நான் என்ன பண்ணிட்டேன் சொல்லுங்க. நான் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் நான் வந்து அப்படியே சோத்தை தின்னுகிட்டு Tiruvannamalai யில தின்னுக்கிட்டு தின்னுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறான் இவன் அப்படின்னு நினைக்கிறீங்க. இதுவே என் கடைசி வீடியோ என்று நீ எத்தனை தடவை சொல்லி சொல்லிட்டு போடுற, எத்தனை தடவை அப்போ நீ வந்துட்டு ஃப்ராடு தானே என்று என்னிடம் கேட்கிறார்கள். பெருமக்களே, நான் இதை இதை என்னிடம் கேட்டிருக்கிறார்கள், அவர்களிடம் நான் பதிலே சொல்லவில்லை. இந்த இடத்தில் நான் உடைத்து பேசுகிறேன். சத்தியமாக நான் நாகராஜை சந்திக்க சென்றேன், அவர் என்னிடம் பேசவே இல்லை. அதற்கு காரணம், நான் ரொம்ப அசிங்கமா இருக்கிறேன், அவர் அழகான ஆட்கள் கிட்ட மட்டும்தான் பேசுறார். இது ஒண்ணு. எனக்கு வீடியோ பேசவே பிடிக்கல. நான் பல தடவை நான் நிறுத்தி இருக்கிறேன். எனக்கு ஏன்டா இவ்வளவு பிரச்சனை, இது ஒண்ணு வேண்டாம். இது கேட்டு அவங்க எல்லாம் என்ன பெரிய மக்கள், பல பேர் வந்து சொல்கிறார்கள் என் வாழ்க்கையில மாற்றமாகுது, தயவு செஞ்சு வீடியோ நிப்பாட்டிடாதீங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இவ்வளவு துன்பத்தை தாங்கிக்கிட்டு இந்த வீடியோவெல்லாம் போடணுமா? இளைஞர்களை துறவரத்திற்கு வாருங்கள், இளைஞர்களை துறவரத்திற்கு வாருங்கள். மனம் சலித்து விட்டதா துறவரத்திற்கு வாருங்கள். நம்ம எப்படி இந்த உலக விளையாட்டை முடிப்பது, துறவரத்திற்கு வந்தால்தான் சரியான தீர்வு என்ற அழை வீடியோ பேசாதே என்று சொல்கிற நபர்கள் அனைவருமே கக்கூஸ்குள்ள உட்கார்ந்துகிட்டு பலான பலான வீடியோவை எல்லாம் பார்ப்பதில்லையா என்று நான் கேட்கிறேன். நான் என்ன பேசிவிட்டேன் என்று என் வீடியோவை தடை செய்வதற்கு இவ்வளவு கோபப்படுகிறீர்கள்? வாசல்ல வந்து மலம் கழித்து விட்டு சென்றிருக்கிறீர்கள். அப்படி நான் என்னதான் பண்ணிட்டேன்? இந்த துறவற வாழ்க்கையிலே நான் வாங்காத அடி இல்லை, நான் வாங்காத மிதி இல்லை. நான் இப்பொழுது மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். நான் ஒரு சும்மா அமர்ந்திருக்கிறேன். நீங்கள் வரும் பொழுது என்னை மதிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? ஓ, நீங்க வந்தவொடனே உங்க பாதத்தை கழுவி விட்டு, உங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து, ஐ காஃபி, சோறு, தின்பண்டம் எல்லாம் கொடுத்து, உங்க கால் அமுக்கி விட்டு, கை அமுக்கி விட்டு, நீங்கள் ஆசை தீர பேச வேண்டுகிற விஷயங்களை எல்லாம் பேசி முடித்து, ஓம் நம சிவாய நமஹ.
அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். பெருமக்களே, இந்த வீடியோவுக்கு தலைப்புன்னு ஒன்றும் இல்லை. ஒரு சகஜமான பெருமக்கள் கிட்ட சகஜமாக பேசுகிற ஒரு டாக், ஒரு கேஷுவல் டாக் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் ஆஹ் மனம் திறந்து பேசுவதற்கு நான் விரும்புகிறேன். முதல் விஷயமாக, என்னை சில நாட்களுக்கு முன்பாக போலீஸ் அதிகாரி வந்து என்னை அழைத்து சென்றார். அழைத்து சென்று ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வனச்சரக அலுவலகத்துக்கு சென்று, ஆஹ் ஐயா உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு வந்திருக்குது என்று சொன்னார். நான் என்ன ஐயா கம்ப்ளைண்ட் என்று கேட்டேன். நீங்கள் இந்த ஷூட்டிங் எல்லாம் பண்றீங்கல்ல, இது எந்த இடத்துல நீங்க பண்றீங்க, கடந்த சில வீடியோக்கள் எல்லாம் எந்த இடத்துல நீங்க ரெக்கார்ட் பண்ணி போட்டது என்று கேட்டார். நான் சொன்னேன் இந்த இடத்தில் என்று ஒரு இடத்தை நான் சொன்னேன். சொன்னவுடன், அப்போ நீங்க Tiruvannamalai காப்புக்காட்டு பகுதிக்குள் நீங்கள் ஷூட்டிங் எடுக்கலையா என்று கேட்டார். இல்லையே, அதுக்குள்ள எப்படி போறது, அது ஃபுல்லா ஃபென்ஸ் போட்டு இருக்குதே, காப்புக்காட்டு பகுதி ரிசர்வ்டு ஃபாரஸ்ட், முதல்ல வந்து ஒரு சட்டம் அப்படின்னு போர்டு போட்டு உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லும் பொழுது அதை நான் சட்டப்பூர்வமாக நான் மதிப்பேன் என்பதனால் அதற்குள்ளே செல்வதில்லையே எனும் பொழுது, அப்படியா ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க என்று ஒரு வெள்ளை காகிதத்தை கொடுத்து இதில் எழுதி தாருங்கள் என்று சொன்னார்கள். நான் அனுப்புனர் பெறுநர் என்று போட்டு, ஆஹ் நாங்கள் எந்த காப்புக்காட்டு பகுதிக்குள்ளும் எந்த வீடியோவும் எடுக்கவில்லை, எதிர்காலத்தில் எடுக்கிற வீடியோக்கள் கூட எந்த காட்டுக்குள் எடுப்பதில்லை, ஆஹ் இன்கன்வீனியன்ஸுக்கு மன்னிக்கவும் என்று எழுதி கொடுத்து விட்டேன். அப்பொழுது மேலதிகாரி வந்தார். அவர் என்னை மிக்க மரியாதையோடு, அனைவருமே மிக்க மரியாதையோடு என்னை வரவேற்றார். அப்போ அவர் சொன்னார், ஐயா பொதுமக்கள்ல ஒருத்தர் ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, இந்த நாகராஜ் அப்படிங்கிறவர் வந்துட்டு காட்டுக்குள்ள, அதுவும் Tiruvannamalai வனப்பகுதி, ஆஹ் தடை செய்யப்பட்ட காப்பு காட்டுக்குள்ள வந்துட்டு வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறார், நீங்கள் எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டீர்களா என்று கேட்டார் என்று அவர் கம்ப்ளைண்ட் பண்ணினார். அதனாலதான் உங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி காகிதத்துல எழுதி வாங்க வேண்டியது ஆயிடுச்சு என்று சொன்னார். நான் புன்னகையோடு அவருக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, பரவாயில்ல ஐயா, என்ன சந்தேகம் இருந்தாலும் என்னை அழைத்து கேளுங்கள், எதிர்காலத்திலும் என்ன சந்தேகம் வேண்டுமானாலும் என்னை அழைத்து கேளுங்கள் என்று அவரை நமஸ்காரம் செய்துவிட்டு வந்தேன். ஆஹ் இது அனைத்துமே நான் என்ன பார்க்கிறேன் என்றால் சிவனுடைய நடவடிக்கை என்றுதான் தோன்றுகிறது. இது கம்ப்ளைண்ட் செய்தவர் யாராக இருந்தாலுமே இப்பொழுது தெளிவாக ஆகிவிட்டது. ஆயிரம் பேருக்கு இந்த வீடியோ மூலமாக சொல்லி சொல்லிவிட்டேன், ஆஹ் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். இப்போ இப்போ இந்த ஷூட்டிங் கூட எடுத்துட்டு இருக்கிறோம்ல, என்னை விட தனசேகர் வந்துட்டு ரொம்ப ஷார்ப்பா இருப்பார். ஐயா இந்த சேனலுக்கு எந்த பங்கமும் வந்து விடக்கூடாது, உங்களுக்கும் எந்த பங்கம் வந்து விடக்கூடாது, நம்ம காட்டுக்குள்ள எடுக்க வேண்டாம். அவரு அவரு யூஸ் பண்ற தம்ப்நெயில்ல கூட பாருங்க, காப்பிரைட் வராத விஷயங்களாகத்தான் போடுவார். நான் கூட சொல்லுவேன், கூகுள் இமேஜ்ல இருந்து ஏதாவது ஒன்று எடுத்து போனேன்ப்பா, ஏன் போட்டோவா போடுற என்று நான் கேட்கும்போது அவர் மிகவும் அந்த சேனலுக்கு எதுவும் வந்து விடக்கூடாது என்று பார் பார்ப்பார். அவரா அழைத்து கொண்டு என்னை காப்புக்காட்டுக்குள் பதிவு செய்வார். எனவே இந்த இடம் இந்த இடம் எந்த இடம், நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த இடம் எந்த இடம் என்பதை ஒரே வார்த்தையில் நான் சொல்லிவிடுகிறேன்.
girivalam பாதை ரோட்டுக்கும் பெங்களூர் ரோட்டுக்கும் நடுவில் இருக்கும் இடம், அவ்வளவுதான். அதுல நாங்க உட்காந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது முழுவதும் காடு போல் தோற்றமளிக்கிறது, அவ்வளவுதான். உங்கள் உங்களுடைய குழப்பம் தீர்ந்தமைக்கு இது இறை செயல், அவ்வளவுதான். இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு அடுத்த ஒரு விஷயத்தையும் நான் உங்களிடம் பதிவு செய்ய வேண்டும். அது என்னவென்றால், என்னுடைய துறவற வாழ்க்கையிலேயே எக்கச்சக்கமான துன்பங்களை நான் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். என்னுடைய நாற்பத்தி ஒன்றாவது வயதிலே நான் துறவரம் வந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இப்போ நான் துறவரம் வந்து நான்கு ஆண்டுகள் முடிந்து ஐந்தாவது ஆண்டு ஆரம்பமாகிறது. இந்த சமயத்திலே நான் உங்களிடம் யாரிடமும் சொல்லவில்லை, எந்த வீடியோவிலும் சொல்லவில்லை. எனக்கு நெருக்கமாக இருக்கிற ஒன்னு ரெண்டு பேர்கிட்ட மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன். அவ்வளவு துன்பங்கள் இந்த துறவற வாழ்க்கையிலே போய்கொண்டு இருக்கும் பொழுது கூட என்னுடைய வேலையாகி ரெண்டே ரெண்டு வேலைகளை மட்டும் நான் செய்து கொண்டே இருக்கிறேன். ஒன்று இந்த வீடியோ போடுவது, இன்னொன்று என்னை சுற்றி அமரும் மக்களிடம் நான் பேசிக் கொண்டிருப்பது, அது போக உண்ணுவது, உறங்குவது, இதை தவிர நான் வேறு எதுவுமே செய்வதே இல்லை. ஆனாலுமே எனக்கு என்னென்ன மாதிரியான துன்பங்கள் எல்லாம் வருகின்றன என்பதை உங்களிடம் நான் சொல்லவே விரும்பவில்லை. புன்னகையோடு வாழ்க்கை அப்படியே கடந்து சென்று கொண்டே இருக்கலாம் என்றாலுமே இப்போ சமீபத்தில் இறைவன் என் சிந்தனைக்குள் ஒரு விஷயத்தை வைத்திருக்கிறார். அது என்னவென்றால், ஆஹ் சுயசரிதை எழுதிவிடலாம் என்று. அது இப்பொழுதோ இன்னும் சில வருடங்கள் கழித்தோ எப்பொழுதோ உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அந்த சுயசரிதையிலே நான் இந்த துறவரத்திலே பட்ட துன்பங்கள் அனைத்தையுமே, என் வாழ்க்கையில் நடந்த அனைத்து விஷயங்களுமே, என் சார்ந்த ரகசியங்கள் அனைத்து விஷயமுமே, நான் எதை எதையெல்லாம் சொல்லவில்லையோ இந்த வீடியோவில் அல்லது எப்பொழுதுமே சொல்லவில்லையோ அது அனைத்தையுமே, செத்தா அதுக்கப்புறம் என்ன இருக்குது, ஏன் அல் அனைத்தையுமே சொல்லிவிட்டு அந்த புத்தகத்தில் எழுதிவிட்டு செல்லலாம் என்று நான் இருக்கிறேன். உங்களிடம் நான் சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். இந்த துறவற வாழ்க்கையிலே நான் வாங்காத அடி இல்லை, நான் வாங்காத மிதி இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி விடிந்தால் குரு பெயர்ச்சி எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கும் மே ஒன்னாம் தேதிக்கும் நடுவிலே இருக்கும் ஒரு இரவு, இரவு ஒன்றரை மணி. அப்பொழுது ஒரு மூன்று பேர் வருகிறார்கள். நடுராத்திரி நான் தூங்கிட்டு இருக்கிறேன். என்னை உள்ள இருந்து பிடிச்சு இழுத்து போட்டு என்னுடைய விளக்கமாறையே வச்சு என்னை அடி அடி நடிச்சுட்டு போயிட்டாங்க. இது உச்சபட்சம். ஆஹ் அப்போ விளக்கமாறடியும் வந்துட்டு இந்த துறவற வாழ்க்கையிலே வாங்கியாச்சு. இன்னும் நிறைய இருக்கின்றன. நான் சொல்வதற்கு நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் நான் வந்து அப்படியே சோத்தை தின்னுக்கிட்டு Tiruvannamalai யில தின்னுக்கிட்டு தின்னுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறான் இவன் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆஹ் இந்த இந்த துறவற வாழ்க்கையில எவ்வளவு துன்பங்கள் இறைவன், நானு இன்னொன்னு இந்த அடித்தவர்கள் கூட, அல்லது இன்னும் நான் சொல்லாத விஷயங்களும் இன்னும் நிறைய இருக்குது, அது எல்லாமே புத்தகத்தில் வரும். இந்த துறவற வாழ்க்கையிலே வருகிற துன்பங்கள் கூட, அந்த துன்பத்தை தருகிற மனிதர்கள் மீது கூட எனக்கு உண்மையிலேயே, நான் போலிக்காக சொல்லவில்லை, எந்த விதமான வருத்தமும் இல்லை.
தருவதெல்லாம் இறைவன் தான். இன்னும் ஆழமாக யோசித்தால் இறைவன் கூட கிடையாது, அதை தருவது இறைவன் கூட கிடையாது என்று நான் சொல்வேன். அதை அனைத்தையுமே வாங்கி கட்டி கொண்டது நான் தான். என்னுடைய கர்மா இல்லாமல் எனக்கு எதுவுமே வராது. ஆஹ் அதனால் இந்த துன்பங்கள் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது என்றால் என்னுடைய ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற கர்மாக்கள் தான் என்னை வந்து சேருகிறது. இதை அனைத்தையுமே விலாவரியாக என்னுடைய சுயசரிதையிலே நான் எழுதி விடுவேன். இதையும் நான் சொல்லிவிட்டு அடுத்த விஷயத்துக்கு நான் கடக்கிறேன். பெருமக்களாகிய உங்களிடமிருந்து ஒரு முக்கியமான கம்ப்ளைண்ட், என் என் சார்ந்த கம்ப்ளைண்ட் ஒன்று வருது. அது என்னன்னா, இந்த நாகராஜ போய் நம்ம நேர்ல சந்திச்சோன்னு சொன்னா அவன் நம்மளை மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயம் இப்போ சமீபத்துல உங்களை உலாவி கொண்டு இருக்கிறது. அது என்கிட்ட வந்து நேரடியாவே சொல்றாங்க, சுவாமி நீங்க இந்த மாதிரி மதிக்கிறதே இல்லை அப்படின்னு. நான் உங்களிடம் ஒன்றை ஒன்று கேட்கிறேன். நான் என் மச்சான் வீட்டுக்கு நான் போனேன், என் மனைவியை அழைத்து கொண்டு நான் சென்றேன். மச்சான் என்னை வான்னு சொல்லல, மூஞ்சி கொடுத்து பேசல, சாப்பிடுறியான்னு கேட்கல, காஃபி குடிக்கிறேன்னு கேட்கல, நான் போயிட்டு வரேன்னு சொன்னா கூட மூஞ்சி கொடுத்து பேசல, என்னை மதிக்கவே இல்லை. நான் என் நாத்தனா வீட்டுக்கு போனேன், நான் என் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனேன், மதிக்கவே இல்லை, மதிக்கவே இல்லை. சரி, இது ரொம்ப சரி. ஒரு உலகியல் மனிதன் ஒரு உலகியலார் வீட்டுக்கு போகும் பொழுது அவர்கள் மதிக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டு ரொம்ப சரி. நான் ஒரு துறவி, நடுரோட்டில் அமர்ந்திருக்கிறேன். எது அது என் வீடும் அல்ல, அது அரசாங்கத்து ரோடு, நீங்களும் வந்து அமர்ந்து கொள்ளலாம். இதில் யார் யாரை வரவேற்பது, யார் யாரை மதிப்பது? நான் இன்னொன்று சொல்கிறேன், நான் சும்மா அமர்ந்திருக்கிறேன், நீங்கள் வரும் பொழுது என்னை மதிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? நீங்க வந்தவொடனே உங்க பாதத்தை கழுவி விட்டு, உங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து, ஐ காஃபி, சோறு, தின்பண்டம் எல்லாம் கொடுத்து, உங்க கால் அமுக்கி விட்டு, கை அமுக்கி விட்டு, நீங்கள் ஆசை தீர பேச வேண்டுகிற விஷயங்களை எல்லாம் பேசி முடித்து, நீங்கள் என்னென்ன சந்தேகம் கேட்கிறீர்களோ அதையெல்லாம் பதில் சொல்லி நல்லா போயிட்டு வாங்க அப்படின்னா தங்கமான மனிதர், தங்கமான மனிதர். அதுக்காகவா? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. இன்னொன்னு, ஒரு ஆண்டி எதற்காக உங்களை மதிக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? இல்லை, ஆண்டியை விடுங்கள், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை எதற்கு மதிக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? எவன் மதிச்சா என்ன, மதிக்காட்டியா நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் என்று நீங்கள் இருக்கலாமே. இதை நான் சொல்லிவிட்டு அடுத்த விஷயத்திற்கு நான் வருகிறேன். இப்பொழுது என்னுடைய துறவற வாழ்க்கையிலேயே ஆஹ் துன்பங்கள் என்று சொன்னேனே, அதுல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக என்னன்னா, என் ஷீட்டை வந்து கிழிக்கிறாங்க, கத்து கத்துன்னு கத்துறாங்க. இது சமீபத்துல நடந்துகிட்டே இருக்குது. அதுல ஏன் இப்படி பண்றாங்கன்னு நான் என் அருகில் இருக்கிற நண்பர்களை வைத்து நான் விசாரிக்கும் பொழுது எனக்கு கிடைக்கிற விடை என்னவென்றால், நீ வீடியோ போடாத, அவ்வளவுதான். <laughs> நீ வீடியோ போடாத.
ஆஹ் நான் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிவிடுகிறேன். என்னிடம் பல பேர் வந்து கேட்கிறாங்க, இதுவே என் கடைசி வீடியோ என்று நீ எத்தனை தடவை சொல்லிட்டு சொல்லிட்டு போடுற, எத்தனை தடவை, அப்போ நீ வந்துட்டு ஃப்ராடு தானே என்று என்னிடம் கேட்கிறார்கள். பெருமக்களே, நான் இதை இதை என்னிடம் கேட்டிருக்கிறார்கள், அவர்களிடம் நான் பதிலே சொல்லவில்லை. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி நீ எத்தனை தடவை நீ சொல்லியிருக்கிற, அப்ப நீ ஃப்ராடு தானே, அப்ப சொல்லி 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 மக்களுடைய அட்டென்ஷனை நீ வந்துட்டு கிரியேட் பண்ற, அப்ப நீ ஃப்ராடு தானே. அது அதற்கெல்லாம் நான் பதிலே சொல்லவில்லை, ரெசிப்ரிகேட் பண்ணவே இல்லை. இந்த இடத்தில் நான் உடைத்து பேசுகிறேன். சத்தியமாக இதுவே என் கடைசி வீடியோ என்று என் வாழ்க்கையில் நான் ஒரே ஒரு முறை தான் நான் சொல்லியிருக்கிறேன். இது உண்மை. வேண்டுமென்றால் நல்லா அலசி ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கோங்க. ஐ தமிழ் நியூஸ் அந்த சேனல்ல இருந்து பெயரே சொல்கிறேன், மிஸ்டர் ஹேமந்த் குமார் என்பவர் என்னை வந்து சந்தித்தார். அந்த வீடியோவில் நான் சொல்லி இருக்கிறேன். இது நடந்தது நான்கு வருடத்திற்கு முன்பாக. அந்த ஹேமந்த் குமார் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் என் வீடியோ போடுறாரு. அப்படி போடும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, வேற ஒரு தம்ப்நெயில் அழகா போட்டு, அவருக்கு பாருங்க கொஞ்சம் யோசிக்கிற இது இல்ல, மறுபடியும் வேற ஒரு தம்ப்நெயில் போட்டு இதுவே என் கடைசி வீடியோ என்று ஆறு மாதத்திற்கு முன்பு நாகராஜ் சொன்னார்னாவது சொல்லியிருக்கலாம், இதுவே என் கடைசி வீடியோ. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, அதே ஹேமந்த் குமார் வேற ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிட்டாரு. அது கொஞ்சம் ஆன்மீக சேனல், ஏதோ ஆஹ் எனக்கு பேர் பேர் தெரியல. வேற ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சுட்டு இந்த வீடியோவை தூக்கி மறுபடியும் அதுக்குள்ள போட்டுட்டாரு. போட்டுட்டு மறுபடியும் வேற ஒரு தம்ப்நெயில். இப்படியாக அப்புறம் நீங்க எல்லாம் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றீங்க, ஃபேஸ்புக்ல ஷேர் பண்றீங்க. இப்படியாக அது பல பல தருணங்களில் வந்தவுடன் ஒவ்வொரு தருணத்திலுமே வந்துட்டு இவன் பாரு இதுவே என் கடைசி வீடியோ, இதுவே என் கடைசி வீடியோன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறானே. நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன், யோசிக்கும் திறன் உள்ள ஒரு சாதாரண பொதுமக்கள் ஒவ்வொரு வீடியோவையுமே பார்க்கும் பொழுது இது பழைய வீடியோ தானே, இது பழைய வீடியோ தானே என்று கண்டுபிடிக்க முடியவில்லையா? நீங்க என்ன பண்றீங்கன்னா எப்பொழுதுமே தம்ப்நெயில மட்டுமே பார்த்து விட்டு முடிவு செய்கிறீர்கள். ஆஹ் ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப சமீபத்துல கூட நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவுடைய தலைப்பு என்னன்னா, எது ஆன்மீகம் அப்படிங்கிறது அந்த வீடியோவுடைய தலைப்பு. தம்ப்நெயில்ல எது வேணாலும் போடலாம். அந்த வீடியோக்குள்ள இருக்கிற ஒரு சாரத்தை எடுத்து தம்ப்நெயில்ல போடலாம். ஏன்னா அந்த தம்ப்நெயில்ல வந்து தான் நீங்க பார்த்துட்டு தொடுவீங்க. நம்ம ஆஹ் சினிமாவுக்கு அடிக்கிற போஸ்டர் மாதிரி அந்த சினிமாவுல இருக்கிற ஏதோ ஒரு காட்சியை இது போடுவார்கள். அது போல ஆஹ் வந்துட்டு அந்த தம்ப்நெயில டிசைன் பண்ணவர் வந்துட்டு காமத்தின் வழியாக இறைவனை அடையலாம் அப்படின்ற ஒரு வார்த்தை போட்டிருக்கிறாரு. அது நான் உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு வார்த்தை தான். ஆனால் எது ஆன்மீகம் அப்படிங்கிற அந்த பயணத்துல அது ஒரு சின்ன சொல். இந்த தம்ப்நெயில மட்டும் பார்த்துட்டு அப்படியே எல்லாரும் காரி துப்ப ஆரம்பித்து விட்டீர்கள் என்பதனால் உள்ளே சென்று யாரும் பார்ப்பதே இல்லை. பெருமக்களே, நான் ஒன்று சொல்கிறேன், நீ வீடியோ போடாத என்று சொல்கிறீர்களே, நான் சாகும் வரை வீடியோ போட்டுக் கொண்டுதான் இருப்பேன். ஏனென்றால் அது என் கையில் இல்லை, நானே தடுக்க முடியாது. நீங்கள் தடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்து வேண்டுமானாலும் பாருங்கள், உங்களாலும் தடுக்க முடியாது. இது சத்தியமாக ஈஸ்வரன் என் கையில் இருக்கிறது. ஏன் தெரியுமா? எனக்கு வீடியோ பேசவே பிடிக்கல. நான் பல தடவை நான் நிறுத்தி இருக்கிறேன். எனக்கு ஏன்டா இவ்வளவு பிரச்சனை, இது ஒண்ணு வேண்டாம். இது கேட்டு அவங்கெல்லாம் என்ன பெரிய மக்கள், பல பேர் வந்து சொல்கிறார்கள் என் வாழ்க்கையில மாற்றமாகுது, தயவு செஞ்சு வீடியோத்தை நிப்பாட்டிடாதீங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இவ்வளவு துன்பத்தை தாங்கிக்கிட்டு இந்த வீடியோவெல்லாம் போடணுமா என்று பல முறை நான் நொந்திருக்கிறேன். என்றாலுமே என்னை போட விடாமல் சிவன் இருப்பதே இல்லை. நான் ஒரு ஆறு ஆறு மாத காலம் நான் இடைவெளி விடுவேன், மறுபடியும் இழுத்து விடுவார் என்பதனால் அது என் கையில் இல்லை. அதை யாராவது தடுத்து நிறுத்தினீர்கள் என்றால் உங்கள் காலில் விழுந்து நமஸ்காரம் செய்வேன். சத்தியமாக இது உங்கள் கையிலும் என் கையிலும் இல்லை. சாகும் வரை என்னை வீடியோ போட விடாமல் ஈஸ்வரன் ஓய மாட்டார். இந்த விஷயத்தையும் நான் சொல்லிவிட்டு அடுத்த ஒரு விஷயத்தையும் நான் உங்களிடம் முன்வைக்கிறேன். அது மக்களுடைய கருத்து தான். நான் நாகராஜை சந்திக்க சென்றேன், அவர் என்னிடம் பேசவே இல்லை. அதற்கு காரணம், நான் ரொம்ப அசிங்கமா இருக்கிறேன், அவர் அழகான ஆட்கள் கிட்ட மட்டும்தான் பேசுறார். இது ஒண்ணு. ஆஹ் நான் என்ன இதுக்கு சொல்றேன்னா, சரி அப்படியே இருந்துட்டு போட்டுமே, நான் வந்துட்டு அசிங்கமான ஆட்களிடம் நான் பேசவில்லை, சரி ஓகே, நான் அழகான ஆட்களிடம் மட்டும்தான் நான் பேசுகிறேன் என்றால் சரி அப்படியே இருந்துட்டு போட்டுமே. இப்போ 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 என்ன நீங்க சொல்ல வரீங்க? ஆஹ் இது மூலமா வந்துட்டு நாகராஜன் கெட்டவன், இவன் பாகுபாடு பார்க்கிறான், ஏதாவது சொல்லுங்களேன், பரவாயில்ல, அதை பத்தி ஒன்றுமில்லை. இப்ப என்ன ஆஹ் கமெண்ட் போடுங்க, யூடியூப் போட்டு சொல்லுங்க, அதை பத்தி ஒன்றுமே இல்லை, அப்படியே இருக்கட்டும். இதற்கு நான் விளக்கம் சொல்ல வேண்டுமா? நான் அடுத்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். காரில் வருபவர்களிடம் மட்டும்தான் பேசுகிறார், ஏழை பாழைகளிடம் நாகராஜ் பேசுவதில்லை. மறுபடியும் சரிதான், அப்படியே இருக்கட்டுமே. நான் நான் இப்போ என்னன்னா, என் கேரக்டரை நான் விளக்கி சொல்ல வேண்டுமா? நான் வந்து இல்லை, நான் ரொம்ப நல்லவன் தான், நான் வந்துட்டு அழகானவங்க கிட்ட இல்லை, நான் எல்லார்கிட்டையும் தான் நான் பேசுவேன், கார்ல வர்றவங்க கிட்ட இல்லை, நான் எல்லார்கிட்டையும் தான் பேசுவேன் என்று விளக்கி சொல்ல வேண்டிய அந்த சுய விளக்கத்தை தர வேண்டுமா? அது பரவாயில்லை, நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் சொல்லுங்கள். என்னுடைய மானம் எப்படி வேணும் அதை பத்தி ஒன்றுமே இல்லை, நோ ப்ராப்ளம். ஆனால் புரிந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். அடுத்த விஷயத்துக்கு நான் வருகிறேன். ஆஹ் நீங்க வந்து இந்த girivalam பாதையில் செல்லும் பொழுதும் சரி, அல்லது என்னை சந்திக்க வரும் பொழுதும் சரி, எனக்கு நமஸ்காரம் செய்கிறீர்கள். அப்படியே அவசர அவசரமா girivalam போயிட்டு இருக்கிறப்ப கூட, அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறப்பவே என்னை பார்த்து நமஸ்காரம் செய்கிறீர்கள். நமஸ்காரம் செய்யும் பொழுது இந்த பதில் நமஸ்காரம் செய்தல் என்கிறது இருக்கிறது தெரியுமா? அது கட்டாயம் என் கையிலிருந்து வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள். ஒரு சில சமயத்தில் என்னால் தர முடிகிறது, ஒரு சில சமயத்தில் என்னால் தர முடியவில்லை என்பதனால் உங்களுக்கு கோபம் வருகிறது. விழுந்தடித்துக் கொண்டு மறுபடியும் சாமி சாமி உம் என்று இப்படி காட்டுகிறீர்கள். நான் அதற்கும் பார்த்து கொண்டிருந்தால், நான் பதிலுக்கு இப்படி சொன்னால்தான் அதை முடித்துக்கொண்டு நீங்கள் செல்கிறீர்கள். கொஞ்சம் யோசியுங்களேன், எதற்காக இந்த இந்த நமஸ்காரம், பதில் நமஸ்காரம்? இப்போ நீங்கள் ஒன்றை வணங்குகிறீர்கள், அந்த வணங்குகிற விஷயம் உங்களை திருப்பி வணங்கவே வேண்டும் என்று ஏன் எதிர்பார்க்கிறீர்கள்? ஒருவர் எதுக்கு உங்களை வணங்க வேண்டும், நான் எதுக்கு உங்களை வணங்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? நான் வணங்குகிறேன். இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து ஜீவராசிகளையும் அனைத்து விஷயங்களையும் நான் வணங்குகிறேன். ஆனால் அவன் என்னை வணங்க வேண்டும் என்று நீங்கள் ஏன் எதிர்பார்க்கிறீர்கள்? யோசியுங்கள் பெருமக்களை. யோசிக்காததுனால்தான் எல்லா பிரச்சனைகளுக்குமே கஷ்டம். யோசியுங்கள், எல்லா விஷயங்களையும் நீங்கள் யோசிப்பதற்காகத்தான் இதை பேசிக் கொண்டிருக்கிறேனே தவிர இந்த வீடியோ என்னுடைய சுய விளக்கத்திற்கான வீடியோ கிடையாது. நான் ரொம்ப நல்லவன் தான் அப்படிங்கிறதுக்கான வீடியோ வீடியோ கிடையாது. ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நான் வைப்பதற்கு காரணம் யோசியுங்கள் என்பதுதான். அடுத்த விஷயத்திற்கு நான் வருகிறேன். நாகராஜ் கோபப்படுகிறார். பரவாயில்லையே, கோபப்பட்டுட்டு போறேனே. இன்னொன்னு சொல்றேன், இந்த கார்ல வர்றது, அழகானவங்க கிட்ட பேசுறது, கோபப்படுவது, இது அனைத்தையுமே என்னுடைய குரு பார்த்து கொள்வார், ஈஸ்வரன் பார்த்து கொள்வார். அவர்தான் என்னுடைய அந்த கேரக்டரை அல்லது எனக்கு கொடுக்க வேண்டிய அடியை கொடுத்து திருத்துவது. அதனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்கிறேன். நான் கோபப்பட்டு உங்களுடைய மனதை நான் உடைக்கிறேன் என்றால் அதை என்னுடைய குரு பார்த்துக் கொள்வார், குரு என்னை திருத்துவார். அல்லது நான் இன்னொன்று சொல்கிறேன், இந்த தருணத்திலே நானும் பார்க்கிறேன், எவ்வளவோ கோபத்தை நான் படவே கூடாது என்றுதான் நான் தவம் செய்து தவம் செய்து நான் ஒவ்வொரு நாளையும் நான் தொடங்குகிறேன். ஆனால் நான் கோபப்பட வேண்டும் என்று என் குருவே விரும்புகிறாரோ என்று நான் நினைக்கிறேன், ஈஸ்வரனே விரும்புகிறாரோ என்று நான் நினைக்கிறேன். அதனால் எதுவுமே நம் கையில் இல்லை, எல்லாம் ஈஸ்வரன் கையில் என்பதனால் நீங்கள் இதற்கு கவலைப்படாதீர்கள், ஈஸ்வரன் பார்த்துக் கொள்வார். கடைசியாக இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். கடைசியாக நான் ஒன்று சொல்கிறேன். சமீபத்திலே என்னுடைய அந்த டென்ட் இருக்குல்ல, நான் தார்பாய் போட்டிருக்கிறேன்ல, அதாவது எனக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருக்கிறது இந்த துறவரம். என் நாற்பத்தோரு வருடத்திலே எனக்கு வாழ்க்கை அவ்வளவு லட்டு மாதிரி போனது. இந்த துறவற வாழ்க்கையில எவ்வளவு எதிர்ப்பு இருக்கிறது என்பதற்கு ஒரு சின்ன சான்றாக நான் ஒன்று சொல்கிறேன். வருபவர்கள் போபவர்கள் எல்லாம் என் ஷீட்டை கிழிப்பார்கள், ஷீட்டை கலட்டுன்னுவாங்க. உள்ள நான் உட்கார்ந்துருக்கும் போது வெளியே வாடா அப்படின்னு சொல்லுவாங்க, ஐடி கார்டு எடுறா என்றெல்லாம் மிரட்டுவார்கள், பிரிச்சுட்டு போடா என்று. இப்பொழுது கூட ஒரு பத்து நாட்கு முன்பு கூட ஒருவர் வந்து கத்தி நான் மடக்கிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்லாம் நான் கிளம்பிட்டேன். அப்புறம் வந்துட்டு இன்னொரு அதிகாரி வந்து, நீங்க யார் சாமி வந்து உங்களை மிரட்டினது என்று மறுபடியும் என்னை போட வைத்து அமர்ந்திருக்கிறார். இப்ப சில நாட்களுக்கு முன்பு சில நாட்களுக்கு முன்பு விடிகாலை நான் மூணு மணிக்கு நான் எந்திரிச்சு பார்க்கிறேன், என் ஷீட்டு வாசல்ல யாரோ ஒருவர் மலம் கழித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். நான் கையை வைக்க போயிட்டேன். என்ன அவ்வளவு கோபமா என் நான் என்னையா பண்ணிட்டேன்? நான் உங்களுக்கு நான் என்ன பண்ணிட்டேன் சொல்லுங்க, நான் என்ன பண்ணிட்டேன்? ஆன்மீக வீடியோ வீடியோ பேசக்கூடாது, ஆஹ் சுத்தி மக்கள் என்னை சுத்தி உட்கார்ந்துருக்க கூடாது, அவ்வளவுதானே. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நீ நீ சன்னியாசம் தானே நீ வந்த, வாயை மூடிட்டு அமைதியா தவம் பண்ணு, சோத்தை சாப்பிடு, தூங்கி எந்திரி, வீடியோ பேசாத. நான் வீடியோல நான் என்ன பேசுறேன்? ஆன்மீகம் தானே நான் பேசுகிறேன், வேற ஏதாவது தப்பா பேசுறேனா? வீடியோ பேசாதே என்று சொல்கிற நபர்கள் அனைவருமே தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். கக்கூஸ்குள்ள உட்கார்ந்துகிட்டு பலான பலான வீடியோவிலெல்லாம் பார்ப்பதில்லையா என்று நான் கேட்கிறேன். நான் என்ன பேசிவிட்டேன் என்று என் வீடியோவை தடை செய்வதற்கு இவ்வளவு கோபப்படுகிறீர்கள்? வாசல்ல வந்து மலம் கழித்து விட்டு சென்றிருக்கிறீர்கள். அப்படி நான் என்னதான் பண்ணிட்டேன்? ஆஹ் இன்னும் கொஞ்ச காலம்தான், நான் சத்தியமாக சொல்கிறேன், முடித்து விட்டு சென்று விடுவேன். ஆஹ் அதற்கு பிறகு நீங்கள் வருந்தக்கூடாது. எப்பொழுதுமே நாம் இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை ஆராதிப்பதில்லை, ஆராதிப்பதையும் விரும்புவதில்லை என்றாலும் கூட உங்களுடைய யோசனைக்காக இதையெல்லாம் நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். இந்த இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிவிட்டு நான் செல்கிறேன்.
வீட்டுல இருக்கிறப்போ, பங்களால இருக்கிறப்போ உட்காந்துக்கிட்டு நானே மெத்தையில இலவம் மஞ்சு மெத்தை ஏசியில நல்லா நானா சமைச்சு சாப்பிட்டுட்டு என் கேமராவை முன்னாடி வச்சுக்கிட்டு omgod சேனல்ல நான் உட்காந்து பேசும் பொழுது என்ன பேசுவேன் அப்படின்னு சொன்னா, இளைஞர்களை துறவரத்திற்கு வாருங்கள், இளைஞர்களை துறவரத்திற்கு வாருங்கள், மனம் சலித்து விட்டதா துறவரத்திற்கு வாருங்கள், நம்ம எப்படி இந்த உலக விளையாட்டை முடிப்பது, துறவரத்திற்கு வந்தால்தான் சரியான தீர்வு என்று அழைத்தேன். இப்பொழுது என்னுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்றால், தப்பித்தவறி அதை சொல்லிவிடக்கூடாது, ஆனால் என் மனநிலை அப்படி இருக்கிறது. என்னவென்றால், இறப்பதற்கு முன்பாக நாகராஜ் நீ சொல்லிவிடு, பொதுமக்களே இளைஞர்களே யாரும் துறவரத்திற்கு வராதீர்கள் என்று சொல்லிவிடுவேனோ என்று ஒவ்வொரு நொடியும் நான் பயந்து கொண்டிருக்கிறேன். அப்படி நான் சொல்லிவிடக் கூடாது என்றாலும் என் இப்பொழுதைய மனநிலையை நான் சொல்கிறேன். இந்த மனநிலை தற்காலிகமானது என்று எனக்கு தெரியும். நான் ஒரு பெரிய சித்தன் அல்ல. எனக்கு நடக்கிற இந்த துன்பத்தினாலே என் மனம் இப்பொழுது ரொம்ப நூலாம்படை ஒட்டடை அடித்து போய் கிடக்கிறது. நான் இப்பொழுது மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். நான் ஒரு பெரிய முற்றும் துறந்த மரக்கட்டை அல்ல. நான் நான் ஒரு சாதாரண மனிதன். ஒரு ஒரு சி சாமியார் என்று நீங்கள் தான் சொல்லிக் கொள்கிறீர்கள். நான் வந்துட்டு ஒரு சாதாரண உங்களைப் போல இருக்கிற ஒரு மனிதன் என்பதனால் எனக்கும் மனம் பாதிக்கப்படுகிறது. ஒரு அடி ரெண்டு அடி ஒரு ஆயிரம் விஷயங்கள் இந்த தலையில் வந்து நிற்கும் பொழுது அது மிகப்பெரிய விஷயமாகத்தான் தெரிகிறது. இந்த சுமையை நீ சுமந்தது போல் இன்னொரு இளைஞன் சுமக்க வேண்டுமா என்பதனால் நான் பட்ட துன்பம் என்னோடு போகட்டும், இனிமேல் யாரும் துறவரத்திற்கு வந்து விடாதீர்கள் என்று நான் சாவதற்கு முன்பாக சொல்லிவிடுவேனோ என்று நான் பயந்து கொண்டே இருக்கிறேன். அப்படி சொல்லிவிடக்கூடாது என்று நான் ஈஸ்வரனை நான் பிரார்த்திக்க பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். மேலும் நிறைய விஷயங்களை அடுத்து பேசுவோம். ஓம் நம சிவாய நமக.